நண்பர்களுக்கு வணக்கம். இந்திய அரசால் அறிமுகம் செய்திருக்கக்கூடிய வீட்டுக்கூரைகளில் சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்தை பற்றி பார்க்கலாம். வீட்டு கூரைகளில் சூரிய மின் தகடுகள் என்று சொல்லக்கூடிய சோலார் பேனல்களை அமைத்து சூரிய ஒளியை அறுவடை செய்து அதன் மூலமாக மின்சாரத்தை, சூரிய மின்சாரத்தை தயாரித்து ஒரு ஆண்டில் கிட்டத்தட்ட 300 யூனிட்டுகள் இலவசமாக ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கும்படியான ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை இந்தியா முழுக்க 1 கோடி வீடுகளில் அறிமுகம் செய்ய உள்ளார்கள். இதற்காக 75,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இது ஒரு மானிய திட்டம். 1 கிலோவாட் சக்தி உள்ள சூரிய மின்சாரம் தயாரிப்பதற்கு 18,000 ரூபாய் மானியம் தருகிறார்கள். 3 கிலோவாட் வரை ஒவ்வொரு கிலோவாட்டுக்கும் 18,000 ரூபாய் மானியமாக தருகிறார்கள். 4, 5, 6ன்னு 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோவாட்டுக்கு 9,000 ரூபாய் என்று மானியம் தருகிறார்கள். இந்த திட்டத்தினுடைய பேர் பிரைம் மினிஸ்டர் சூரியோதயா திட்டம் என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு பேரும் சொல்கிறாங்க, அதாவது பிரைம் மினிஸ்டர் சூர்யா கர் திட்டம் என்றும் சொல்லுகிறார்கள். நம்ம தமிழில் இதை வீட்டு கூரைகளின் மூலமாக மின்சாரம், சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் என்று சொல்லலாம். இப்போ அதில் எவ்வளோ மானியம் கிடைக்குதுன்றதை பார்த்தோம். இதற்கு எப்படி மனு செய்யலாம்? ஏன்னா இந்த திட்டத்தை அறிமுகம் செய்து விட்டார்கள். அதனால் உடனடியாக நம்ம இந்த திட்டத்துக்கு மனு செய்யலாம். இதற்கு மனு செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்காக ஒரு வலைத்தளத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். www.suryaghar.gov.in. இதை விவரமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அந்த வலைத்தளத்துக்கு உள்ளே போய் அதில் ஒரு மனுவை அல்லது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செய்து இதில் இந்த உதவியினை பெறலாம். இதில் மானியத்தை பற்றி மட்டும்தான் நான் சொன்னேன். ஆனால் இதில் எவ்வளோ ஆகும் அப்படின்ற திட்டத்தை பற்றி அடுத்த ஒரு பதிவில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.